அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஜனவரி மாதம் 2026 6ஆம் தேதி இந்த வீடியோவை நான் வந்து ஒரு காலை வேளையிலே வந்து பதிவு செய்கிறேன். உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், கடந்த 2 நாட்களாக வந்து என்னுடைய யூடியூப் தளத்தில் எந்த ஒரு வீடியோக்களையுமே நான் வந்து ரிலீஸ் பண்ணல. அதற்கான காரணம் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது. கடந்த 2 நாட்களாக வந்து நம்ம ஏரியாவில் பெய்த மழையில் வந்து நனைஞ்சிட்டேன். நனைஞ்சனால வந்து கொஞ்சம் தடுமன், அதே மாதிரி அதிகளவான காய்ச்சல், பேசிக்கவே முடியல. இப்போ உங்களுக்கே பார்க்கக்கூடியதாக இருக்கும். மூச்செடுக்கிறதுல கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு வந்து மருந்து எடுத்திருந்தாலும் சரியான முறையில் அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து என்னால் பதிவு செய்ய முடியல, தொடர்ந்து பேசிக்க முடியலை. ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் கடந்த 2 நாட்களாக வந்து எந்த ஒரு வீடியோக்களையுமே பதிவு செய்யலை. இந்த வருடம் ஸ்டார்ட் பண்ணும்போதே என்னுடைய மனசுக்குள்ளே நினச்ச முதலாவது விடயம், இந்த 2026இல் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் நிறைய தகவல்கள், அது அஸ்வெசுமையாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி மக்களுக்கு பயன் தரக்கூடிய தகவல்களாக இருக்கலாம், இலங்கையில் நடக்கக்கூடிய தகவல்கள், உலகத்தில் நடக்கக்கூடிய தகவல்கள், இன்னும் சுவாரஸ்யமான விடயங்களை என்னுடைய யூடியூப் தளம் அதே போன்று ஏனைய சோசியல் மீடியா வாயிலாக வந்து மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு உறுதியான ஒரு விடயத்துல நான் நின்றேன். இருந்தாலும் கடந்த 2 நாட்களாக வந்து எனக்கு ஏற்பட்ட அந்த சுகயீனம் காரணமாக கொஞ்சம் உடம்புக்கு கஷ்டமா இருக்கிறதுனால எந்த ஒரு விடயங்களுமே சரியா செஞ்சுக்க முடியாம போயிடுச்சு. ஃபோக்கஸ் பண்ணி செஞ்சுக்க முடியாம போயிடுச்சு. இப்போ கூட பேசுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ஸோ தொடர்ந்து இப்போ நீங்க கொடுத்துட்டு இருக்கிற அன்பும் ஆதரவும் தொடர்ந்து நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு நம்புறேன். உறுதியா இருங்க. இன்னும் ஒரு சில தினங்கள்ல அடுத்தடுத்த வீடியோக்குள்ள உங்களுக்கு மிகவும் தரமாகவும் இன்னும் உறுதியாகவும் தகவல்களை கொண்டு வந்து சேர்க்க நான் விரும்புகிறேன். ஸோ எனக்கு இப்போ பேசிட்டு இருக்கும்போது கூட இந்த தலை வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, தலை வலிக்குது. ஸோ தொடர்ந்து நேரடியாக பார்த்து ஃபோக்கஸ் பண்ணி ஒரு விடயத்தை பேச முடியாது. தொடர்ந்து இணைந்திருங்க. இப்போ நீங்கள் கொடுத்துட்டு இருக்க அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தாங்க. வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. இன்னைக்கு இந்த வீடியோ நான் பதிவு செய்யறது கூட காரணம், ஏதாவது ஒரு வகையில் என்ன பின்தொடர்ந்துட்டு இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி பார்வையாளராக இருக்கட்டும், இந்த யூடியூப் தளத்தில் நம்ம போனால் ஏதாவது ஒரு தகவலை தெரிஞ்சுக்கொள்ள முடியும் அப்படின்னு பலருமே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் கடந்த 2 நாட்களாக வந்து எந்த ஒரு வீடியோவுமே பதிவு செய்ய முடியல. நிச்சயமாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நல்ல தகவல்களை நான் பதிவு செய்ய தயாராக இருக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம்.